வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதில் கலர் காம்பினேஷன் அழகாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கலரும் இருக்கும். அதே மாதிரி நிறைய டிசைனும் இருக்கும் இந்த சாரியில். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு காட்டன் சாரீ தான். இப்போ நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் காட்டன் சாரீஸ் தான் வேர் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு இது ஏற்ற சாரீ இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒத்து வர மாதிரி, அதாவது கம்மி ப்ரைஸில் கிடைக்குது. ஐநூற்றி ஐம்பதுக்கு சாரீ ப்ளஸ் ப்ளவுஸும் சேர்ந்து வந்துடுது. இந்த சாரீ ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் சாரீ டெலிவரி ஆகும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி சென்டிமீட்டர் இருக்கும். இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரீ இதில் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க கட்டிக்கிற மாதிரி அவ்வளோவா டிசைன் இல்லாமல் நார்மலாக ஒரு சின்ன சின்ன டிசைன் இருக்கிற மாதிரியான சாரியும் இருக்குது. மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, ஒர்க்கிங் உமனாக இருந்தால் அவங்க கட்டிக்கிறதுக்கு, யங்கர்ஸ் கட்டிக்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாருக்குமான டிசைனில் இந்த சாரீ கிடைக்கும். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணுங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ஏன்னா ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போக தான் விரும்புவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தேவைப்பட்ட ஸ்டார்ச் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே அயன் பண்ணி கட்டிட்டு போகிறதா இருந்தாலும் கட்டிட்டு போய்க்கலாம். இந்த கலர் இந்த சாரீல வந்து நிறைய டிசைன் வந்து வேற வேற மாதிரியா இருக்கும். கலர் வந்து சில சமயங்கள்ல வேற வேற கலர்ல ஒரே டிசைன் ஒன்று ரெண்டு சாரீ தான் இருக்கும். எல்லா சாரியும் அந்த மாதிரி வராது. ஒன்று ரெண்டு சாரீ மட்டும் அந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ புதுசா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய வீடியோ போட்டுட்டு இருப்போம், அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். அதுக்கு நீங்க வாட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். நீங்க உடனுக்குடன் என்னென்ன வீடியோ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இது நீங்க நார்மலா வாஷ் பண்ணி வெயில் நிழல்ல காய வச்சு எடுத்து அயன் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இதுக்காக ஸ்பெஷல் கேர்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல. இது ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஆனால் மிஷினில் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து ரொம்ப நேரம் நம்ம மிஷினில் வந்து அந்த ஸ்பின் பண்ணது இதெல்லாம் போடும்போது ரொம்ப நாள் கழிச்சுது அப்படின்னா அந்த சாரியோட ஸ்ட்ரென்த் போயிடும். உங்களுக்கு இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு நல்லபடியாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து கையில் வாஷ் பண்ணுறது நல்லது. அதாவது காட்டன் துணி எல்லாமே அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த சாரியில் எல்லா சாரியும் கலர் போகாது. ரொம்ப டார்க் கலர் சாரீ லைட்டாக கலர் போகும். அதாவது ஃபர்ஸ்ட் வாஷ்ல நார்மலாக எவ்வளோ கலர் போகுமோ அந்த மாதிரி கலர் போகும். நீங்கள் கொரியர் போட்டு, அதாவது நீங்கள் ஆர்டர் போட்டு உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நாளில் வரும்னு சொன்னேன். ஆனால் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு பின்ன ஆகலாம். சில சமயங்களில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ஓ ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதாவது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சாரீ உங்களுக்கு வரும்போதே இதில் ஸ்டார்ச் எதுவுமே இருக்காது. ஸ்டார்ச் இல்லாமல் தான் வரும். இந்த கலருமே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சாரீக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே நிறைய க்ரீன் இருக்கும். பிங்க் கலர்லையும் நிறைய க கலர் சேஞ்சஸ் இருக்கும். அது நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் ஆர்டர் போட்டு சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம், ரிட்டர்ன் த எடுக்க மாட்டோம். அதனால நீங்கள் சாரியோட கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்தந்த சாரீக்கு என்ன ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த ப்ளவுஸ் தான் அந்த சாரீ கூட வரும். எப்போவாச்சும் மேனுஃபேக்சர் பண்ணும்போது அதில் லாட்டு காலி ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப பண்ணும்போது ப்ளவுஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.